Makara rasi thiruvonam nachathirathil பிறந்த நண்பர்களே, விட்டது சனி, இனி கெட்டது நடக்காது. குரோதி வருடம் tamil puthandu முடியக்கூடிய கடைசி நாள் கூட உங்களுக்கு நடத்தி கொடுக்க போகும் அதிசயமும் ஆச்சரியமும் மிகப்பெரிய பொன்னான வாய்ப்பை கொடுத்து விட்டு செல்ல போகுது இந்த குரோதி வருடம். பிறக்க போகும் tamil puthandu உங்களுக்கு எப்படி இருக்க போது, என்ன வாய்ப்பை கொடுக்க போகுதுன்னு தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பதிவுகளை போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல sani peyarchi பலன்கள் உங்களுக்காக தனியா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Makara rasi thiruvonam nachathiram. Makara ராசிக்கு அதிபதி சனி பகவான், thiruvonam நட்சத்திரத்திற்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். விதிக்காரகன் சனி, மதிக்காரகன் இந்த சந்திர பகவான். சரிங்களா? விதியும் மதியும் ஒன்று போல் இருக்குமா மகர ராசிக்காரங்களுக்கு? இந்த வருஷம் எப்படி விதி இருக்கும், மதி அதுல என்ன பண்ணும் பார்த்துருவோம். சோ குரோதி வருடம் முடியுதுங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று பிறக்க போது திங்கட்கிழமை அன்னைக்கு. குறிப்பிட்டு துளாராசியில சுவாதி நட்சத்திரத்துல இந்த tamil puthandu பிறப்பது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஸோ முழு பவரையும் டேக் ஓவர் பண்ணி எடுக்க போறது ராகு பகவான் தான். சரிங்களா? ஏன்னா சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்குரியது. ஸோ இந்த tamil puthandu ragu ketu peyarchi நடக்க போதுங்க. மே மாசம் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம் பெற போறாரு. கும்ப ராசியில் தன்னுடைய நட்சத்திரமா சதய நட்சத்திரத்துல அவர் பயணிக்க போறாரு. ஓகேங்களா? ஸோ சனி பகவானுடைய வீடு என்பது ராகுக்கு முழு பலம் தான், அதுல இருந்து மாற்று கருத்தம் இல்லை. சரி, உங்களுக்கு மகரம் thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுடைய thiruvonam நட்சத்திரத்தை படி? ஸோ சந்திர பகவான் உங்களுடைய நட்சத்திராதி சந்திர பகவான் எங்க இருக்கிறாரு தமிழ் புத்தாண்டுல பிறக்கும் போது அப்படின்னா, மகரத்திற்கு அப்படியே பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் சந்திரன் இருக்கிறார். அப்போ thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, கடமைகள் முடியும், உங்க கர்மாக்கள் தீரும், பாவம் தோஷங்கள் நீங்கும், தோஷத்தாலும் பாவத்தாலும் ஏற்பட்ட காரிய தடை விலகும். ஸோ இது thiruvonam நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு முதல்ல நடக்கும். ஸோ இதுல ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி விலகுது, ஏழரை சனி முடியுது. மார்ச் இருபத்தி ஒன்பதுல தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே, குரோதி வருடம் முடிவதற்கு முன்பாக கடைசி தருவாயில இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெயர்ந்து பெறாரு. அப்போ ஏழரை சனி முடியுது மகர ராசி thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அதனால முதல்ல நீங்க நிம்மதி பெருமூச்சிடலாம், அப்பாடா அப்படின்னு சந்தோஷப்படலாம். ஏன்னா கெட்டது இனிமேல் நீங்கள் எதிர்பார்த்ததை விட, நீங்க அனுபவித்ததை விட இனிமேல் நடக்காது. சரிங்களா? ஏற்கனவே ஒன்று அனுபவிச்சிங்களா பெரிய ஒரு விஷயத்த, அந்த மாதிரி விஷயம் இனிமேல் நடக்காது, கவலைப்பட தேவையில்லை. இப்போ சந்திரன் பத்தாம் வீட்டுல துளாராசிலிருந்து இந்த வருடம் பிறக்குது இல்லையா, இதுல என்னங்க உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா கர்மாக்கள் முடியும், கடமைகள் முடியும். இந்த கடமைன்னா என்னென்ன கடமைங்க முடியும்? வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டிய விஷயம், வாழ்க்கை துணைக்கு கொடுக்க வேண்டிய வருமானம், உங்களுக்கு ஒரு சரியான வேலை, சரியான உத்தியோகம், சரியான தொழில், கையில காசு பணம் கண்டிப்பா கிடைக்கும் அவை. ஸோ பணத்தால் வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும்.
சரிங்களா? கடனால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். ஸோ கடனால வீட்டில் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, வாழ்க்கை துணிடு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இந்த பிரச்சனை சரியாகுங்க thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ இந்த வருடத்துல அது ஒரு பொன்னான ஒரு விஷயமாக உங்களுக்கு இருக்க போது பண விஷயத்தில் நிம்மதி இருக்கும். அடுத்து திருமண வாழ்க்கை, உங்களுக்கு திருமணம் நடக்குமா? கண்டிப்பா நடந்தே தீரும். அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இப்படி திருமண தடைகள் உங்களுடைய ஜாதகப்படியோ இல்லை வேற ரீதியாவோ தோஷங்களோ பாவங்களோ இருந்து தோஷத்தின் அடிப்படையா திருமணம் தள்ளி போகுது, அதனால வீட்டுல ஒரு நிம்மதியில ஒரு முழுமை இல்லை, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். அதனால கடமைகள் முடியும். உங்களுக்கு நடக்க வேண்டிய அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கு நடக்க வேண்டிய அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணம் அப்படின்றது நடந்து முடியும். நீங்க உங்களுடைய குடும்பத்துல எதிர்பார்த்த அந்த வாரிசு கிடைப்பதற்கு யோகம் உண்டு. தொழில் விஷயம் thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு தொடங்குவதற்கோ அல்லது மாற்றுவதற்கோ வாய்ப்புண்டு. புதியதொரு தொழிலில் மாற்றம் செய்வதால் ஏற்றத்தை நீங்க காண்பீங்க. சரிங்களா? தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் உண்டு. பரம்பரை தொழில், பூர்வீக தொழில் அல்லது ஏற்கனவே ஒருத்தவங்க பார்த்துட்டு இருந்த தொழிலை நீங்க டேக் ஓவர் பண்ணி நீங்க எடுத்துக்கிறது, பார்ட்னர்ஷிப் தொழிலால் நன்மையும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நெருங்கிய உறவுகள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அமைய போதுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வருமானத்துக்குண்டான வழி கிடைக்க போதுங்க. ஸோ அதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு. வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு சொத்துக்களோ ஒரு வருமானமோ ஒரு பங்கு ஷேரோ உங்களுக்கு கிடைக்க போதுங்க. ஸோ அதுவும் நடக்க போகுது. மேலும் புதன் என்கிற ஒரு கிரகம் உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் வீட்டில் நீசமடைந்திருக்கிறார். அவர் ஆறாம் வீட்டுக்குரியவர். அப்போ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் ஸோ எதிரி கடன் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். சொத்து தகராறு, சொத்து வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அது தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துனால் ஏற்பட்ட கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து அதே மூன்றாம் இடம் மீனத்துல சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். டூ வீலர் வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. காதலால் ஒரு மாற்றம் ஏற்படும். சரிங்களா? ஸோ கட்டிய வீடு, அதாவது வீடு மாத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது, அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. மூன்றாம் வீட்டில் இருந்த ராகு பகவான் மே மாசம் peyarchi அடைந்து ரெண்டாம் வீடான கும்பராசிக்கு வந்துடுறாருங்க. குடும்பத்தில் புதிய உறவுகள் வரும். குடும்பத்துல அந்நியன் அவர்களுடைய தலையீடு ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பார்த்து பழகுவது உங்களுக்கு நல்லது. சரி, அதை தெளிவுபடுத்திடுறேன். ஸோ ரெண்டுல ராகு வர்றதுனால அந்நிய நபர்கள் புது உறவுகள் குடும்பத்துக்குள்ள நுழையிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. நல்லவர்களா பார்த்து சேர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதுல எப்பவுமே நீங்க விழிப்புணர்வுங்க. ஆனா அவர்களால் பண லாபம், பண வருவாய் உங்களுக்கு உண்டு. அதுல எந்த விதமான தடையும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த மூன்றாம் மீனத்துக்கு சனிவன் போய் அமர்ந்துடுறாரு. ஓகேங்களா? ஸோ மூன்றில் சனி இருக்கின்ற பொழுது வேலை ரீதியான மாற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், தகவல் தொடர்பு துறை, இபி செக்ஷன் அல்லது மெக்கானிக்கல் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது வேலை, இதெல்லாம் பண்ணக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு அதுல ஒரு பொன்னான ஒரு லாபகாரங்கட்டுங்க. அதே போல ஆடு மாடு கோழி வளர்ப்புல நல்ல ஒரு லாபம் பார்க்க போறீங்க. அடுத்து guru பகவான் உங்களுடைய மகரத்திற்கு ஆறாம் இடம் மிதுனத்திற்கு மே மாதம் ரிஷபராசிலிருந்து peyarchi அடைகிறார். சரிங்களா? ஸோ guru ஆறில் போனால் அடமானம், அதாவது காசு கடன் வாங்கினால் தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் வந்துடும். சரிங்களா? கடன் பெற்றாவது ஒரு காரு வண்டி வாகனம் வாங்குவோம், கடன் வாங்கினாலும் ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா ஏற்பட்டுரும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதே போல பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல விஷயத்த, நான் ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்குறேன் பிள்ளைகளுக்காக, நான் கடன் பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல விஷயம் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ கடமைகள் வந்து உங்களுக்கு முடியும். அடுத்து செவ்வாய் நீசமடைந்து இந்த வருடம் தொடங்குது. செவ்வாய் எங்க இருக்கிறார்? கடகத்துல இருக்கிறார், நீசமடைந்து இருக்கிறார். ஸோ திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே பகை கிரகம் சொல்லலாம், இல்ல சம கிரகம் சொல்லலாம். இந்த செவ்வாய் அவர் நீசமடைந்து இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கோபங்களும் வேகங்களும் கொஞ்சம் குறையும். கோபத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, வார்த்தைகளால் ஏற்பட்ட தகராறுகள் இப்போ சரியாகும். அதாவது விரிந்து போன பிரிந்து போன உறவுகள், வார்த்தைகளால் விரிசல் ஏற்பட்ட அந்த உறவுகளிடையே ஏற்பட்ட அந்த பிரச்சனை சரியாகுங்க. அதே போல நிலத்தகராறு முடிவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடி அந்த கேது பகவான் உங்களுடைய மகரத்திற்கு ஒன்பதாம் நாள் கன்னியில் இருந்தவர் மே மாதம் peyarchi அடைஞ்சு அப்படியே எட்டாம் வீடான சிம்மத்துக்கு வந்துடுறாரு. கேது எட்டுக்கு போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, போலீஸ் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா தீரும். வெளிநாடு யோகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. வேற்று மதத்தவர்களால் நன்மைகள் நடக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் வரும், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மருத்துவ சேவை, ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம். கௌரவ பெயர் புகழ் உங்களை தேடி வரும். அதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டில் நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் சொன்ன மாதிரி முதல்ல சனிவான் விட்டுறாரு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்க போது, கெட்டது கண்டிப்பா நடப்பதற்கு கண்டிப்பா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. கடந்த வருடங்கள் போல் உங்களுக்கு கெட்டது கண்டிப்பா நடக்காது. அதுல நீங்க கவலைப்படாம தைரியமா இருக்கலாம். ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம், thiruvonam nachathira இல்லையா, ஆறுல குரு வர்றதுனால ஆடம்பரத்திற்காக, அழகிற்காக, கௌரவத்திற்காக கடன் வாங்கி செலவு பண்ணிடாதீங்க. அதுல மட்டும் நீங்க கவனத்தோட இருந்தா போதும். புதிய கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி நீங்க பயப்படாம வேண்டாம். கண்டிப்பா குருவானுக்குரிய அபிஷேக ஆராதனை செய்யணும். குருவானுக்கு சந்தன அபிஷேகம் போன்ற விஷயம் செய்யறது நல்லது. கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குவது நல்லது. ஏன்னா ஆறுல குரு இருக்கிறார். சரிங்களா? சுபகாரியத்தால் பெருத்த கடன் ஏற்பட வாய்ப்புண்டு. அதுல மட்டும் கொஞ்சம் ஆடம்பரத்தையும் தேவையில்லாத செலவுகளும் குறைச்சிக்கிட்டா போதும். சரிங்களா? அதனால இந்த வருடம் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா மென்மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லா வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.